ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். தை மாத ராசிபலன். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது புகழ்பெற்ற பழமொழியாகும். இந்த பழமொழிக்கேற்ப தை மாதம் பிறக்கும் போது சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் கொட்டப் போகிறது. உழவு தொழிலுக்கு மரியாதை செலுத்தும் உழவர் திருநாள் தை மாதத்தின் முதல் நாள். அமாவாசை நாட்களில் பித்ருக்கள் பூஜை முறை பூஜையை முறையாக செய்து குடும்பத்தில் குழப்பம், சண்டை, வியாதி, வம்ச விருத்தியின்மை போன்றவை ஏற்படும். உலகில் உயிர்கள் பிறக்க காரணமாக இருப்பது சூரிய ஒளி என்பதால் இந்தியாவில் பெரும்பாலான விரதங்கள், பண்டிகைகள், விசேஷங்கள் சூரியனின் மையமாக வைத்து கொண்டாடப்படுகிறது. அதாவது சூரிய பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடிய மகர சங்கராந்தி ஜனவரி பதினைந்தாம் தேதி, அதாவது தை மாதம் தொடங்க உள்ளது. சூரியனின் ராசி மாற்றத்தால் சிறப்பான பலன்களை பெறக்கூடிய ராசிகள் அல்லது ராசிக்காரர்கள் யார் என்பதை இங்கு பார்ப்போம். சூரிய பகவான் தன்னுடைய மகனான சனி பகவானின் வீடான மகர ராசியில் சஞ்சாரம் செய்ய உள்ளார். மகர சங்கராந்தியான தை மாதத்தின் பன்னெண்டு ராசிகளின் வாழ்க்கையிலும் சாதகமான தாக்கத்தினை ஏற்படுத்தும். கிரகங்களின் ராஜாவாகவும் ஆத்மகாரனான சூரிய பகவான் ஜனவரி பதினைந்தாம் தேதி மதியம் இரண்டு முப்பத்தி ரெண்டு மணி அளவில் மகரத்தில் பெயர்ச்சிக்கு இடம்பெயர உள்ளார். அடுத்து எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்வோம் வாருங்கள். தை பிறந்தால் வழிபிறக்கும் என்று கூறுவார்கள். இந்த நிலையில் தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பன்னெண்டு ராசிகளுக்கான பலன்களை இங்கு பார்ப்போம். கன்னிராசி. எனது அன்பார்ந்த கன்னிராசி அன்பர்களே, உங்களுடைய லக்கணத்தில் கேது பகவானும் ஏழாம் பாவத்தில் ராகு பகவானும் அமர்ந்திருக்கிறார். அஷ்டமஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்து சற்று அலட்சியங்களையும் வீண் எண்ணங்களையும் பழிபாவங்களையும் கொண்டு வந்தாலும் ஐந்தாம் இடத்தில் இருக்கும் சூரிய பகவான் உங்களுக்கு பாதுகாப்பான அரணாகத்தான் விளங்கப் போகிறார். கன்னிராசிக்கு சற்று சிக்கலான காரியங்களை கொண்டு வந்தாலும் நான்காம் இடத்தில் இருக்கும் செவ்வாய் கெடு பலன்களை குறைக்கத்தான் செய்வார். தை மாதத்திற்கு பிறகு கன்னிராசிக்காரர்களுக்கு நல்ல வாய்ப்புகளை இல்லம் தேடி வரும். இதுவரை புதிய புதிய எந்த காரியத்திலும் ஈடுபாடு வேண்டாம். தொழில் ஏற்பாடுகள் செய்ய வேண்டாம். மற்ற காரியங்கள் சற்று தாமதமானாலும் நிச்சயமாக அனைத்தும் எண்ணியபடியே ஈடேறும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.